ஏன்பா Virat kohli இவ்வளோ பெரிய மனுஷனா இருந்துகிட்டு சின்ன பையன்ட்ட போய் வம்பிழுக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து கோலியை பார்த்து கேட்கிற மாதிரிதான் இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நடக்கிற இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச்ல ஆஸ்திரேலியா டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதுல வந்து இன்னைக்கு ஓப்பனிங்ல டெபியூட் பிளேயரா SamKonstas தான் வந்து களமிறங்கினாரு. களமிறங்கின மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அப்பதான் கரெக்டா 10வது ஓவர் முடிவுல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த SamKonstas வந்து ஆப்போசிட்ல நடந்து வந்து போயிட்டு இருந்தாரு. அப்ப அந்த பக்கம் இருந்து Virat kohli வேற வந்தாரு. என்ன ஆச்சு அப்படின்னா, நேரா வந்த Virat kohli டம்முன்னு சாம் கான்ஸ்டனை வந்து இடிச்சு விட்டாருங்க. இந்த வீடியோ தான் பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. உடனே இதை பார்த்து கோவப்பட்ட SamKonstas எதுக்கு என் மேல இடிச்சீங்க அப்படின்னு வந்து கேக்குறாரு. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய விவாதமா மாறி எப்படியோ இந்த ப்ராப்ளமை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த வீடியோ பார்க்கும்போது கிளீனா என்ன தெரியுது அப்படின்னா, SamKonstas மேல எந்த தப்புமே இல்லைங்க. ஏன்னா அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. Virat kohli தான் வேணும்னே வந்து இவரை வந்து இடிச்ச மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி வேணும்னே Virat kohli பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஐசிசி Virat kohli மேல நடவடிக்கை எடுக்க கூட வந்து வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் Virat kohli இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுங்க. ஏன்னா நல்ல பிளேயர் நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு, அவரை திசை திருப்பணும் அப்படின்னு கூட வந்து Virat kohli இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல Virat kohli மேலதான் தப்பு. ஆனா எப்படியோ இன்னைக்கு மேட்ச்ல இந்த மாதிரி கான்ட்ரவர்சி எல்லாம் நடந்தாலும் கடைசியில எப்படியோ வந்து சாம் கான்ஸ்டனோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஜடேஜா நான் வந்து உன்னை தூக்குறேன் அப்படின்னு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஏன்னா SamKonstas இன்னைக்கு விளையாண்டதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி விளையாடலங்க அவரு. நான் T20 விளையாட வந்திருக்கேன் அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாருங்க. இதுல நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, மத்த பவுலர்ஸோட பால் அடிச்சா பரவாயில்ல, பும்ராவோட பால்ல மனுஷன் சூப்பரா சிக்ஸா அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் ஐயா இவரோட விக்கெட் எடுக்கணுமியா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க சரியான நேரத்துல ஜடேஜா வந்து எப்படியோ சாம் கான்ஸ்டனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.